கேட்டீங்கன்னா கூட போட முடியும். பார்த்துட்டு
அதெல்லாம் அப்பயே முடிஞ்சுச்சுண்ணா.
போயிட்டு
எல்லாம் காசுக்காக தானே, வேறு எதுக்குண்ணா பண்ணாங்க அவ்வளோ தூரம்.
அவருக்கு லிங்க் அனுப்பிச்சு கண்டிப்பாக சார் மெயினாக பேப்பரில் வரணும். கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே நான் இருக்குங்க. ஸ்னாப் ஷாட் எடுத்துங்க.
யூகோ வங்கியின் 75வது ஆண்டு விழா யூகோ வங்கி கரூர் கிளையில் இன்று சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. யூகோ வங்கி கரூர் கிளையில் அனைத்து விதமான கடன் வசதிகளும் தகுதியானவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். விவசாய கடன், கல்வி கடன், சிறு வியாபாரிகளுக்கான கடன், தொழில் கடன், அயல்நாட்டு வணிக கடன் மற்றும் அனைத்து என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வங்கியில் கடன் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பொதுமக்களுக்கு நல்ல சிறப்பாக சேவை செய்து கொண்டிருக்கிறது யூகோ வங்கி கரூர் கிளை. குறைந்த வட்டியில் நகைக்கடனும் அயல்நாட்டு வணிக கடனும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள் சார். மாணவர்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து சொல்லுங்கள்.
மாணவர்களுக்கு, மாணவ மாணவியருக்கு கல்வி கடனும் வழங்கி கொண்டிருக்கிறோம். சிறு மற்றும் குறு தொழில்களுக்கு, சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர்களுக்கான கடன் வழங்கி கொண்டிருக்கிறோம் வங்கியில். முத்ரா லோனும் வழங்கி, முத்ரா ஸ்கீமில், பிரதம மந்திரியின் முத்ரா ஸ்கீமில் கடன் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது எங்கள் கிளையில்.
வீட்டுக் கடன்கள் அதிக அளவில் வழங்கி கொண்டிருக்கிறோம். மற்றும் வாகன கடன்கள், கல்வி கடன் அனைத்தும் வழங்கி கொண்டிருக்கிறோம். இதுவரை இந்த வருடத்தில் பார்த்தால் 3 கோடி ரூபாய்க்கு மேல் சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர்களுக்கான கடன் வழங்கி இருக்கிறோம். எங்கள் வங்கியின் டோட்டல் பிஸ்னஸ் 50 கோடி ரூபாய், 50 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கிறது. மேலும் வாடிக்கையாளர்களை சேவை செய்வதற்காக எங்கள் வங்கி எப்பொழுதும் தயாராக இருக்கிறது. யூகோ வங்கி இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து இருக்கிறது. குறிப்பாக வட மாநிலங்களில் அதிகமான கிளைகளும், வடகிழக்கு மாகாணங்களில் அதிகமான கிளைகளும், மற்ற தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எங்கள் வங்கி தான் இந்தியா முழுவதும் பரந்து விரிந்து உள்ளது. கிளைகள் குறைவாக இருந்தாலும் 3000 கிளைகளுக்கு மேல் வங்கி செயல்பட்டு இந்தியா முழுவதும் அனைத்து மக்களுக்கும் சேவை செய்து வருகிறது.
ஆ.
அயல்நாட்டு கிளைகளும் அயல்நாட்டிலும் 2 கிளைகளோடு வங்கி செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த வங்கி காந்தியடிகளின் சிஷ்யரான திரு ஜி.டி. பிர்லா அவர்களால் ஜனவரி 6ஆம் தேதி 1943ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. அவர் ஆரம்பித்த அன்றைய விதை இன்று 75 ஆண்டுகளாக கடந்து மக்களுக்கு சிறப்பான முறையில் சேவை செய்து கொண்டிருக்கிறோம். பாரத பிரதம மந்திரி முத்ரா திட்டத்தின் கீழ் இந்தியா முழுவதும் அனைத்து கிளைகளிலும் சேர்த்து இன்று மட்டும் 81,000, இந்த வாரத்தில் மட்டும் 81,000 நபர்களுக்கு கடன் வழங்கப்பட்டுள்ளது. இது ஒரு சிறப்பான, மற்ற எந்த வங்கியும் செய்யாத ஒரு சிறப்பான சேவையாகும்.
Sir chocolate.
அம்மா ஹிந்தி கொடுத்துச்சிங்கம்மா.
சார் ஒரே நிமிஷம் சார்.
அவரே வர சொல்லுங்க. வாங்க.
சார் வாங்க.
ஆ தம்பி என்ன சார் வாங்க, வாங்க.
சார் வாங்க. அவங்க
வாங்க.
முக்கியமான ஆளு.
ஓகே.